சில பேருக்கு பழி விழுந்துடும். பழின்னா திருட்டு பழியோ அல்லது ஏதோ ஒரு விஷயத்தை இவங்க தான் சொல்லிட்டாங்க, நம்ம சொல்லியிருக்க மாட்டோம், அந்த பிரச்சனையை காரணமே இவங்க தான் அப்படின்னு வரும். இல்லை யாரோ செய்த பிரச்சனைக்கு நம்ம மேலே பழி விழும், அது திருட்டு பழி தான்லாம் கிடையாது. பழின்னு சொல்லப்படுற எதுவாக இருந்தாலும் சரி, எப்போனாலும் செய்யலாம். கூடுதலாக நம்ம கொஞ்சம் இன்னும் கவனமாக நம்ம செய்யலாம் அப்படின்னா, தேவையில்லாமல் அவன் பழிக்கு ஆளாயிட்டான்பா, தேவையில்லாமல் அந்த பெண் பழிக்கு ஆளாயிட்டாப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த பழி நம்ம தப்பு பண்ணலை, ஆனால் நம்ம மேலே அப்படி ஒரு பழி விழுந்திருக்கு, ஆஃபீஸில் விழுந்திருக்கு, வேலை செய்கிற இடத்துல நமக்கு வந்துடுச்சு, ஏதோ எங்கே இருந்தாலும் சரி, பழி சொல் இருக்கிறதுலையே ரொம்ப ஒரு மோசமானது அது. ஏன்னா ஒரு தவறு செய்துட்டு அந்த தவறுனால தண்டனை அனுபவிக்கிறதோ அதனால் நமக்கு பிரச்சனைகள் வர்றதோன்றது ஏற்றுக்கலாம், ஏன்னா நம்ம தப்பு பண்ணிட்டோன்னு. ஆனால் தப்பே இல்லாமல், வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சில பேருக்கு பழி விழுந்துடும். பழின்னா திருட்டு பழியோ அல்லது ஏதோ ஒரு விஷயத்தை இவங்க தான் சொல்லிட்டாங்க, நம்ம சொல்லியிருக்க மாட்டோம், அந்த பிரச்சனையை காரணமே இவங்க தான் அப்படின்னு வரும். இல்லை யாரோ செய்த பிரச்சனைக்கு நம்ம மேலே பழி விழும், அது திருட்டு பழி தான்லாம் கிடையாது. பழின்னு சொல்லப்படுற எதுவாக இருந்தாலும் சரி, சொல்லு. நம்ம யாரையும் திட்டிருக்க மாட்டோம், அவங்க தான் திட்டினாரு நான் பார்த்தேன் அப்படின்னு யாராவது சொல்லலாம். இல்லை எனக்கு தெரியும் அவர் தான் அந்த அந்த வேலையை பண்ணி விட்டுட்டாரு, இன்றைக்கி இவன் கெட்டு போனது காரணம் இவர் தான் அப்படின்னு, ஆனால் இவர் இருக்க மாட்டார். இந்த மாதிரி தேவையில்லாத பழிகள் வந்துக்கிட்டு இருக்கும். படிக்கிற காலமாக இருக்கலாம், அல்லது வந்து வேலையில் இருக்கலாம், இல்லை வீட்டில் இருக்கலாம், சொந்தக்காரங்க மத்தியில் இருக்கலாம். இது மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தில் பழி வந்துடுச்சு ஒருத்தர் மேலே. அது எந்த மாதிரியான பழிகளாக இருந்தாலும் சரி, இந்த பழி தீர்த்துக்கணும், சரியாகணும் அப்படின்னா அதுக்கு வழக்கமான சொல்கிறது தான் எளிமையான பரிகாரம். என்ன அப்படின்னா, நாகலிங்க பூ இருக்குல்ல, அது கொஞ்சம் பெரிய அந்த கடைங்கள்லாம் நம்ம கேட்கணும். பூ விற்கிற கடைங்களில் நம்ம ஏற்பாடு பண்ணோம்னா அவங்க கொடுப்பாங்க, கொண்டு வந்து தருவாங்க. அந்த நாகலிங்க பூவை வாங்கி தொடர்ந்து சிவாலயத்துக்கு நம்மளால் எப்பெல்லாம் முடியுமோ, வாரத்தில் ஒரு நாள் ஒரு நாள், அதாவது என்ன கிழமைனாலும் கிழமையை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, எந்த கிழமைனாலும் சரி நமக்கு கொடுக்கலாம். குறிப்பாக என்ன சொல்கிறோம் அப்படின்னா, பௌர்ணமிக்கு கொடுக்கலாம். பௌர்ணமிலேருந்து தேய்பிறை காலத்தில் எப்போனாலும் கொடுக்கலாம். அந்த மாதிரி ஒரு வரமுறை இருக்குது, எப்போனாலும் செய்யலாம். கூடுதலாக நம்ம கொஞ்சம் இன்னும் கவனமாக நம்ம செய்யலாம் அப்படின்னா பௌர்ணமிலையும் பௌர்ணமிலேருந்து வரக்கூடிய தேய்பிறை காலத்தில் செய்யலாம். அப்போ இது மாதிரி வாங்கி தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு வந்தோம்னா நம்ம மேலே இருக்க பழி சொல் போகும். இந்த மாதிரி அது எந்த விதமான பழிகளாக இருந்தாலும் அந்த பழி நம்மளை விட்டு விலக ஆரம்பிக்கும்.
இது வந்து சிவன் கோயிலுக்கு தான் பிரதானம், நம்ம கொடுக்கணும். அம்மன் கோயிலுக்கு கொடுத்தாலும் இது இப்போ நாகலிங்க பூ வைப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் வந்து நம்மக்கிட்ட நம்ம வீட்டு பக்கத்தில் எங்கேயாவது புத்து இருக்குது, இந்த இப்போ கரையான் புத்து இருக்குல்ல, பாம்பு புத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அங்கே இருந்தால் கூட நீங்கள் பூ வாங்கி போயிட்டு அந்த புத்துல வைக்கலாம். பாம்பு சம்பந்தமான இடங்களில் நாகப்புத்துன்னு சொல்லக்கூடிய வழிபாடுகள் செய்கிற இடத்துலையும் இதை செய்யலாம். சிவ பூஜைகள், பிரதோஷ காலம்னு வரும் பாருங்கள் சிவனுக்கு, அப்போ நம்ம வந்து நாகலிங்க பூ வாங்கி அலங்காரத்துக்கு, சிவபெருமானுடைய அலங்காரத்துக்கு கொடுக்கலாம். அல்லது மாத சிவராத்திரி, சிவராத்திரி வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரும், மாத சிவராத்திரி காலம், அப்பயும் வந்து நம்ம அந்த மாதிரி இந்த பூவை வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா அதனால் வரக்கூடிய நமக்கு பழிகள், பழி சொல்லுன்னு சொல்லுவாங்க. இதை தேவையில்லாமல் அவன் பழிக்கு ஆளாயிட்டான்பா, தேவையில்லாமல் அந்த பெண் பழிக்கு ஆளாயிட்டாப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அந்த பழி நம்ம தப்பு பண்ணலை, ஆனால் நம்ம மேலே அப்படி ஒரு பழி விழுந்திருக்கு, ஆஃபீஸில் விழுந்திருக்கு, வேலை செய்கிற இடத்துல நமக்கு வந்துடுச்சு, ஏதோ எங்கே இருந்தாலும் சரி, பழி பாவம்னு சொல்லப்படுற அந்த பழி வந்து நம்மளை விட்டு விலக ஆரம்பிச்சிடும். உங்கள் எப்போ பழி விழுந்ததோ அப்போயே என்ன பண்ணுங்க, ஒரு சிவன் கோயிலில் போய் வேண்டிங்க, எனக்கு சீக்கிரம் இது போயிடணும், அந்த பழி என் மேலே விழுந்த பழி சரியாயிடணும், அதுக்கு நான் வந்து நாகலிங்க பூ வந்து நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி வேண்டிங்க. அப்படி வேண்டி அந்த மாதிரி நீங்கள் செய்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பழியிலேருந்து நீங்கள் விலகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். பழி சொல் இருக்கிறதுலையே ரொம்ப ஒரு மோசமானது அது. ஏன்னா ஒரு தவறு செய்துட்டு அந்த தவறுனால தண்டனை அனுபவிக்கிறதோ அதனால் நமக்கு பிரச்சனைகள் வர்றதோன்றது ஏற்றுக்கலாம், ஏன்னா நம்ம தப்பு பண்ணிட்டோன்னு. ஆனால் தப்பே இல்லாமல் நம்ம மேலே ஒரு பெரும் பழி சொல் விழுந்தால் அதை விட வேற ஒரு சங்கடம் எதுவுமே கிடையாது. நிறைய பேர் அதனால் தற்கொலை செய்திருக்காங்க. ஏன்னா நாம் ஒரு விஷயத்தை செய்யலை, இந்த பழிக்கு ஆளாயிட்டோமே, இந்த பாவ பழிக்கு ஆளாயிட்டோமே அப்படிங்கிறதுனால அது ஒரு மிகப்பெரிய மனவேதனை. அப்பேற்பட்ட மனவேதனை நிறைய பேருக்கு என்ன, நம்மக்கிட்ட arulvakku பார்க்க வரும்போது சில பேர்கிட்ட நம்ம பேசுகிறதுல சொல்லுவாங்க, இந்த மாதிரி இப்படி ஆயிடுது, நான் எந்த தப்பும் பண்ணலை, என் மேலே இப்படி ஒரு பழி வந்து என் குடும்பத்தில் இருக்குது, இல்லை என்னுடைய அலுவலகத்தில் வேலை செய்கிற இடத்துல இருக்குன்னு. அதெல்லாம் வந்து மிகப்பெரிய மனவேதனை. அந்த மனவேதனையை தீர்க்கிறதுக்கு எளிமையான விஷயம்னா இது வந்து ரொம்ப விசேஷம். ஏன்னா சிவபெருமானுடைய அந்த பூ, இந்த நாகலிங்க பூவுக்கு நாகலிங்க பூவை வச்சு பல காரியங்கள் செய்ய முடியும். செல்வத்தை ஈற்றுலேருந்து பழியிலேருந்து இந்த பித்ருதோஷம் எதை வேணாலும் அந்த பூவை வச்சு செய்த பரிகாரங்கள் ரொம்ப அருமையாக வேலை செய்யும். அதில் இது ரொம்ப நம்ம கஷ்டமே கிடையாது. நம்ம சொல்லி வச்சோம்னா, அந்த பூக்காரங்கிட்ட சொல்லி வச்சோம்னா வரும், நம்ம அப்படியே கொண்டு போய் கோயிலில் கொடுத்துட வேண்டியதான். இவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றுமே வேண்டாம். இதை இப்போ நான் சொன்ன மாதிரி பிரதோஷ காலத்துலேயோ அல்லது மாத சிவராத்திரியிலையோ பௌர்ணமிலேயோ எது இந்த மாதிரி குறிப்பிட்ட இதில் சரியாக வருதோ உங்களுக்கு அதை செய்யலாம். மாதத்துக்கு 2 வாட்டியோ, மாதத்துக்கு ஒரு முறையோ, இல்லை ஒரு பிரதோ, ஏதோ ஒன்று உங்கள் பண சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி செய்யுங்க. ரொம்ப நல்லது. பழியிலேருந்து மீண்டு வரலாம். இருக்கவே கூடாத, ஏற்றுக்கொள்ளவே கூடாத ஒரு விஷயம் எதுனா பழி சொல். அந்த பழி சொல் நமக்கு வேண்டாம். இப்படி வேண்டிங்க, கண்டிப்பாக நம்பிக்கையோட அந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள், ரொம்ப நல்லது நடக்கும். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.